பிப்ரவரி பதினைந்து மாலை ஆறு ஐம்பது மணிக்கு பிரித்தானிய கமாண்டர் ஜெனரல் பெர்சிவல் மற்றும் நேச நாட்டு படைகளில் ஒரு குழு ஜப்பானிய கமாண்டர் தோமுயுக்கி யமாஷிதாவோட அலுவலகமாக செயல்பட்ட ஃபோர்டு ஃபேக்டரிக்கு போய் நிபந்தனையற்ற சரணடைஞ்சு சிங்கப்பூரை ஜப்பானியர்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற இதே இடத்துல இருந்து தான் General Percival, Major Cyril Wild, Brigadier T K Newbigging ஆகியோர் வெள்ளக்கொடியை ஏந்திக்கிட்டு சரணடைய நடந்து போனாங்க. இந்த இடத்துல இதை நினைவூட்டுற மாதிரி இன்னைக்கு ஒரு நினைவு பலகையையும் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மியூசியமாக இருக்கிற இந்த ஃபோர்ட் ஃபேக்டரியில் இந்த போர் சம்பந்தமாக பல பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. சரணடைஞ்சப்ப இரு தரப்பும் அமர்ந்திருந்த மேஜை இப்போ ஆஸ்திரேலியாவில் வார் மியூசியத்தில் இருக்குது. அந்த அறையில் இப்போது அதே மாதிரி மேசை ஒன்று போட்டிருக்காங்க. மேலும் அப்போ அங்கே என்ன பேசப்பட்டுச்சுங்கிற குறிப்பு, அந்த சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ மற்றும் புகைப்படங்கள்னு எல்லாமே இன்றைக்கும் ஃபோர்ட் ஃபேக்டரி மியூசியத்தில் அதே அறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.